என்னங்க தச்சி போகலாமா? டைம் வேறாச்சு.
அட வாங்க, கோயிலை மூணு வேலையும் சுத்த எவ்வளோ நேரம்? நான் முன்னாடியே சுற்றி தந்து நிற்கிறேன், நீங்கள் இப்போ தான் சுற்றுறியே. அப்படி என்ன மெதுவாக அங்கே பிரதட்சணமா பண்ணுறியே?
உங்களுக்கு என்ன, நீ நல்லா ஒல்லியா இருக்கியே, வேகமாக சுற்றிட்டு வந்துருவே. நான் அப்படியே குண்டா வேற இருக்கேன்னா கொஞ்சம் நடந்தாலே உடம்பு அசதியாக வந்தது, மூச்சு வாங்குது. நான் மெதுவாக தானே சுற்ற முடியும். அதுக்கு தான் உங்களோட கோயிலுக்கே வரல. வேகமாக சுற்றிட்டு வந்து எனக்கு முன்னாடி வந்து நிற்கிறீ. எனக்கு கம்பெனி கொடுக்க மெதுவாக வச்சு நடக்கிறீங்களா? நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கணும், வேகமாக நடக்க முடியுமா? எனக்கு நீங்கள் தான் கம்பெனி கொடுக்கணும். நீங்கள் வரது சட்டப்பட்டு ஓடியாந்து நின்னீங்கன்னா நான் மெதுவாக தானே வர முடியும். வாங்க போவோம்.
உடம்பு ஏற விடாமல் பார்த்துக்கிறது எவ்வளோ பெனிஃபிட் தெரியுதா? ஒல்லி குச்சி ஒல்லி குச்சின்னு சொல்கிறாங்களே, ஒல்லி குச்சியாக இருக்கிறது எவ்வளோ நல்லதுன்னு தெரியுதா? இப்பாச்சும் புரிஞ்சுங்க. வாங்க, அவன் நம்மளை காணும் நேரம் கத்த போகிறான்.
சூதுவாது இல்லாதவங்களுக்கு தான் உடம்பு நல்லா ஏறுமா. சூதுவாது வச்சிருக்கவங்களுக்கு உடம்பே ஏறான்னு சொல்லுவா பழமொழி, தெரியுமா?
அவனோ சும்மா சொல்லி வச்சதெல்லாம் போய் இது பண்ணிட்டு வாங்க போகலாம்.
மாமா நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்களா? வீட்டில் ஒருத்தலை கூட காணோம். சந்தோஷமா இப்போ தான் போனார். அவசரமாக வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் வந்து பார்த்தா ஒருத்தலையும் காணோம். கிளம்பி வந்து பார்த்தா அத்தை அம்மாலாம் இங்கே தான் போனாங்க. நீங்கள் எங்கே போனீங்க? இப்போ தான் வரீங்க?
உங்கள் அத்தையும் அம்மாவும் இன்னும் வரலையா? ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறோம்ல கிளம்பி போனாங்க. என்னம்மா சாமி கும்பிட்றாங்க? நான் அப்போவே சொன்னேன், என்ன நாள் போய் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க கேட்கவே இல்லை. ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நான் இந்த பக்கத்தில் இருக்க கடைக்கு போனேன், போனோன்னே வந்துட்டேன். நீ கிளம்பிட்டியாம்மா? டைம் வேறு ஆச்சு, இன்னும் ஒரு ரெண்டு பேரையும் காணோம். நீ கிளம்புறியா? நான் வந்தோன்னு சொல்லிக்கிறேன்.
சொல்லாமல் இப்படி மாமா போய் முதல்ல போகிறேன். சந்தோஷமாக இப்படி தான் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன், பார்த்து போயிட்டு வான்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. ஊரில் இப்படி போனால் நான் என்ன பண்ணுறது? சாமி இன்னைக்கு போனால் அதை கும்பிட்டா தானே, வீட்டில் தான் சாமி கும்பிட்டா அதோட இருக்க வேண்டியதானே. அப்புறமா சாமி கும்பிட்டா சாமி எங்கேயும் ஓடி போயிருமா என்ன? வரட்டும் ரெண்டு பேரும்.
நான் சொன்னம்மா சாமி இன்னொரு நாள் போய் கும்பிட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு பேரும் தான் கேட்கவே இல்லை. முத முத போகிற நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்துடும். ஒரே ஓட்டமாக ஓட்டிட்டாங்க. சரி நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வரேன், ஃபோன் பண்ணி பார்க்குறேன். இரு, சத்த நேரம் இரு.
நான் ஃபோன்லாம் அடிச்சு பார்த்துட்டு மாமா ஃபோனே எடுக்கவே இல்லை. ஆட்டோவில் வேற போகணும். பைக்கில் இருந்தால் கூட கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். ஆட்டோவில் போகணும், சந்து பந்துக்குள்ளெல்லாம் போக முடியுமா சொல்லுங்கள்? எனக்கு எப்போ போயிருன்னு தெரியல. பஸ்னால அதுவும் லேட்டாக போனால் நல்லா இருக்குமா?
மருமகளே கிளம்பிட்டியாடி? நல்ல வேளை எங்களை சொல்லாம கொள்ளாம போயிருவேன்னு நினச்சேன். என்னங்க வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கே, ஒரு ஆட்டோ கூட பிடிச்சிட்டு வரலையா நீங்கள்?
ஆமாம், நான் ஆட்டோ பிடிக்க மறந்துட்டே வந்துட்டு இந்த போய் பிடிச்சிட்டு வந்துட்டு இரு. நீ இவ்வளோ நேரம் என்ன பண்ண, நல்லா வாங்கிட்டு போ.
ஆட்டோலாம் ஒன்றும் பிடிக்க தேவையில்லை, அது ஆத்தாச்சி போயிட்டாங்க, அவங்க பிடிச்சிட்டு வந்துருவாங்க, நீங்கள் இருங்க.
எத்த ரெண்டு பேருக்கு இன்னைக்கு போய் சாமி கும்பிட்டாதானா, அப்புறம் காலையில் கும்பிட்டாதானா, சாயங்காலமாக ரெண்டு பேரும் வெட்டியாக தானே இருப்பீங்க. அப்போதைக்கு போய் சாமி கும்பிட்டானே இப்போதைக்கு தான் ஓடணுமா? நான் கிளம்புற நேரத்தில் அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் எடுத்துல, சாப்பாடு எடுத்து வைக்கல, எதுவுமே எடுத்து வைக்கல. நீங்கள் வாட்டுக்கு இப்படி சாமி கும்பிட போகிறோம் போயிட்டு சாமி என்ன ஓடி போயிருமா? நாளைக்கெல்லாம் அங்கே தானே இருக்கும், அப்புறம் போய் கும்பிட்டுக்கலாம். இப்போவே போய் கும்பிடணுமா? அதே வீட்டில் தான் நல்லா 7 விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுருக்கீங்க. அப்புறம் என்ன மறுபடியும் கோயிலுக்கு போயிருக்கீங்க? ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் தெரிஞ்சவே மாட்டியல்ல.
இல்லடி அது இல்லடி, போய் முதல்ல போகிறேன். நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தால் தேவையில்லை, நல்லபடியாக போகணும்ல, சீக்கிரம் போகணும் அப்படின்னு தானே வேண்டிக்கிட்டு வந்தோம். இதில் என்னடி தப்பு இருக்குது? வீட்டில் என்னதான் கும்பிட்டாலும் கோயிலுக்கு போனால் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி போய்டும் இல்லை, அதே கரெக்டாக வந்துட்டுல. இரு, அம்மா ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துருவாங்க, போயிடலாம்.
சரி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை, மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
அட என்னம்மா இதுக்கு போய் காலில் விழுந்துக்கிட்டு இருக்க? நல்லபடியாக போயிட்டு வாம்மா, நீ நல்லா இருக்கணுமா.
ஆமாம்மா எந்திரிமா, இதுக்கெல்லாம் போய் காலையில் விழுவாங்களா? சின்ன பிள்ளை தானம்மா, எந்திரி எந்திரி, டைம் ஆச்சுல. அப்புறம் மீனா, உனக்காக தேடி தேடி அத்தை ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? உனக்கு பிடிக்குதா பிடிக்காதுன்னு தெரியல, சின்ன கிஃப்ட் தான், என்னால் முடிஞ்சது அவ்வளோ. நான் என்ன வேலைக்கே போறேன், நான் சேர்த்து வச்ச காசில் உனக்காக வாங்கி வச்சிருக்கேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு சொல்லு.
கிஃப்ட்டில் என்னத்த இருக்குது? சின்ன கிஃப்ட் பெரிய கிஃப்ட்னு கிஃப்ட் கொடுக்குறதே பெருசுத்தே. அதுவும் நீங்கள் வேலைக்கு போகல, நீங்கள் சேர்த்து வச்ச உங்களுக்காக சேர்த்து வச்ச காசுலேருந்து வாங்கி தந்துருக்கீங்க, அதை நான் பிடிக்கலன்னு சொல்லுவேனா?
இந்தாம்மா ஹேண்ட்பேக் இதான் உன்ட்ட இல்லவே இல்லை. நீ ரொம்ப நாள் சந்தோஷத்தை கேட்டுகிட்டே இருந்தேன், அவனும் உனக்கு வாங்கியே தெரியல, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வேலைக்கு போகிற பிள்ளை கூட வாங்கி கொடுக்கல, அதனால தான் உனக்காக வாங்கி வந்து பிடிச்சிருக்கான்னு பாருமா.
அத்தை சூப்பராக இருக்குது, நல்லா எக்ஸ்பென்சிவாக வாங்கியிருக்கே. சின்னம்மா வாங்கியிருக்கலாம்ல, எதுக்கு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்கே? இதுவே 1000 ரூபா 2000 ரூபா இருக்கும் போலயே. சும்மா 200 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம்ல. ஹேண்ட்பேக் தானே, நான் அப்புறம் வாங்கிட்டு இருப்பேன்ல. எதுக்கு தே சூப்பராக இருக்குது, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேலை நான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நல்ல வேலை வாங்கி தந்துட்டியத்தை.
ஆமாம் மீனா, இல்லாத பொருளை கூட கிஃப்ட் கொடுத்தா தானே அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இருக்கிற பிள்ளைய திருப்ப ட்ரெஸ்ஸு வாட்ச் அது இதுன்னு கொடுத்தோம்னா வச்சுக்க, அதை அப்படியே கொண்டு திரும்ப வச்சிருவோம். இதை இல்லாததை கொடுத்தோம்னா அதை யூஸ் பண்ணுவாங்க, நமக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. நல்லா இருக்குல்ல? உங்கள் அத்தை செலெக்ஷன் தான் நல்லா இருக்கு.
ஆமாம்மா, சூப்பராக இருக்குமாம்மா. நல்ல வேளை நான் ஹேண்ட்பேக் இல்லை, பழைய பேக்கு பிஞ்சு போய் இட்டு போய் கிடக்கு, அதையும் எடுத்துகிட்டு போகணும், அசிங்கமாக இருக்குமே நினச்சி நல்ல வேளை வாங்கி தந்துட்டே, thanks. ஆமாம், இந்த அம்மாவை எங்கே காணோம்? ஆட்டோ பிடிக்க போச்சா இல்லை விலைக்கு வாங்க போச்சா? என்ன ஆளே காணோம். இந்த வந்துட்டேன்டி, அம்மா இல்லாமல் இருப்பேனாடி. இந்த வந்துட்டே இருக்கேன்டி. ஆட்டோ பிடிச்சிட்டு லேட் ஆயிடுச்சு. எப்போ வர அண்ணனை காணாதே பக்கத்தில் இருக்க இன்னொரு ஆட்டோ பிடிச்சி வந்து நாளைக்கு அந்த அண்ணனை கூட்டிட்டு போகலாம். ஆமா, நீ எதுக்கு ஆட்டோவில் போகிற? அதே உன் ஸ்கூட்டி இருக்கல, நல்லா ஓட்டி பழகுறீங்கன்னா கேட்குறியா? வீட்டில் வண்டி வச்சுக்கிட்டு ஆட்டோ பிடிச்சி போகிற. ஒழுங்கு மரியாதை என்ன ஒரு வாரத்தில் ஓட்டி பழகுறேன்.
ஐயோ, அவன் நல்லா ஓட்டிட்டு வண்டியில் போட்டோம், அதுக்கு அது வரைக்கும் ஆட்டோலேயே போட்டோம், காசு செலவுனாலும் பரவாயில்ல. நீங்கள் வேறு சும்மா இருங்க, சும்மா இருக்க பிள்ளை உசி பேத்திட்டு ரோட்டில் என்ன வண்டியாக ஓட்டுறாங்க? நல்லா போனாலே வந்து தாறுமாறாக ஏறுறாங்க. ஓட்ட தெரியாமல் போய் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நீங்கள் வாயை மூடிட்டு இருங்க. நான் முத நாள் போகிறது அது மாதிரி உசு பேத்தி விடாமல். சரி போம்மா.
ஆமாங்க நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. எனக்கே பயமாக இருக்குது வண்டியில். எனக்கு ஆண்பாரை பிடிச்சாலே எப்படியே கையெல்லாம் நடுங்குது. நீங்கள் வேறு, நான் வண்டி ஓட்டிட்டு போவேன் கொஞ்ச நாள் ஆட்டோ. இப்போலாம் நான் ஓட்டுற ஐடியாலே இல்லை. காசு போனாலும் பரவாயில்ல, நான் பஸ்ஸில் கூட போய்க்கிறேன். சரி, அம்மா அத்தை கிஃப்ட் கொடுத்தாங்க, நீ ஒரு கிஃப்ட் கூட கொடுக்கல. உன்றது நான் எதிர்பார்க்குறேன். நீ பெருசாக என்ன வாங்கி வச்சிருக்க? சர்ப்ரைஸாக எதுவும் வாங்கி வச்சிருக்கியா? இல்லடி, அம்மா வாங்கணும்னு தான் ஆசை. கையில் காசு சுத்தமாக இல்லடி, அதான்டி. என்னது கையில் காசு இல்லையா? முன்னால் நான் எது கேட்டாலும் வாங்கி தருவேன். இப்போ நான் அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிறேன். இந்த வண்டி வாங்கி தந்ததோட அப்படிதான் உன் கடமை முடிஞ்சிட்டு நீ இருந்துட்ட பார்த்தியா? நீ சரியான ஆளுமா, வேறு வீட்டுக்கு போயிருந்தா வாங்கி தந்திருப்ப. மாமா வீடு வரைக்கும் உனக்கு நல்லா வசதியாக போச்சு, எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறேன். அப்படி இல்லடி, நெசமாவே காசு இல்லடி. நான் இப்போ வேலைக்கும் போகிறதில்ல. இங்கே வந்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆச்சு இல்லடி. வேலைக்கும் போகல, கையில் காசும் இல்லை, எதுவுமே இல்லை. நான் எங்கடி போவேன்?
என்ன மீனா, அம்மாட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க? நீங்கள் வந்து நான் வாங்கி தரணுமா என்ன? அதே நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் உனக்கு என்ன குறை வச்சுக்கோங்க, எது வேணாலும் கேளு, நான் வாங்கி தரேன். சும்மா அம்மா போட்டு நச்சரிக்கிறது. அவங்க வேலைக்கு போகல, பாவம் கஷ்டப்படுறாங்கல்ல. அவங்க மாமா ஆப்ரேஷன் கூட காசு கொடுத்தாங்க, நம்ம திருப்பி கொடுத்தது கூட வாங்கலையில. அவங்க காசு எங்கே போகும்? முளைச்சிக்கிட்டு வர சேர்த்து வச்சதானே நம்மகிட்ட கொடுத்தாங்க. அப்புறம் உங்களுக்கு காசு எப்படி வரும்? நம்மளும் செலவுக்கு காசும் கொடுக்குறதுல போகும்போது அம்மாவுக்கு ஒரு 2000 கொடுத்து விடு, சரியா?
ஆமாம் மீனா, நீ அம்மாட்ட இப்படிலாம் பேசக்கூடாது. பாவம், உங்க காசு இருந்தால் உனக்கு செய்யாமல இருப்பாங்க. உன் எனக்கு தந்தாங்க, அப்புறம் உனக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க, அப்புறம் காசு எப்படி இருந்து வரும் உங்களுக்கு சொல்லி நீ சம்பளம் வாங்கி நீ தான் உங்களுக்கு மாதம் மாதம் பாதி காசு போட்டு விடணும்.
இல்லை மாமா, சும்மா தான் கேட்டேன் அம்மாவை கிண்டல் பண்ணுறதுக்காக. நான் அம்மாட்ட போய் சீரியஸாக அப்படி கேட்பேனே? எனக்கு தெரியாது அம்மாட்ட காசு இல்லைன்னு. நான் சம்பாரிச்சு கொடுத்தா தான் அம்மாக்கு இனிமேல் காசு வரும். நான் சம்பாரிச்சு கொடுப்பேன், அம்மா இனிமேல் வேலைக்கு போகாது. நீங்கள் எதுவும் சொல்லிவிட நினச்சி நல்ல வேளை நீங்களே சொல்லிட்டு எனக்கு என்ன மாமா. சரி, எனக்கு லேட் ஆச்சு, நான் கிளம்பவா? எல்லாரும் பத்திரமா இருங்க.
சரி மீனா, எங்கள் காலையில விழுந்தியில, அம்மா காலையில் விழுந்தியா? போய் விழுந்து.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா, நல்லபடியாக வேலைக்கு போகணும்னு. அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி. உங்கள் அத்தை மாமா காலில் விழுந்துட்டு இல்லை, அது போதும் விடு. என் காலில் விழுகலைன்னு அதெல்லாம் நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். நல்லபடியாக போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா, சரியா? சரிம்மா, நீ பார்த்துரு. நீ வீட்டுக்கு போகிறோம்னு குடிச்சிக்கு நிற்காத, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போகலாம். நம்ம வீடை யாரும் தூக்கிட்டு போகிற மாதிரி குடிச்சு நிற்காத, சரியா? சரி மாமா வரேன், அத்தை வரேன். அம்மா பார்த்துக்க, நான் போயிட்டு வரேன்.
முத நாள் வேலைக்கு போகிற நல்லா சந்தோஷமா போகிற, இதே மாதிரி சந்தோஷத்தோடு எப்பவும் இருக்கணும். சரி போய் சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடல இல்லை.
சரி, நான் சாப்பிட்டு நான் அப்படியே மத்தியானம் போல வீட்டுக்கு கிளம்பவா? வீடு போட்ட வழியே கிடக்கு. மழை வேற வந்துச்சு 2 நாளாக. வீடுலாம் என்ன லட்சணத்தில் கிடக்க தெரியல. போய் பார்த்துட்டு 2 நாள் இருந்துட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு வேணா வரனே.
என் மருமகன் என்ன சொன்னாங்க? காதில் விழுகலையா? போகும்போது சொல்லிட்டு தானே போனால் வீட்டுக்கு போகிறோம், குடிச்சிக்கு நிற்காத, ஒரு வாரம் கழிச்சு போகலான்னு. வீட்டை தான் யாரும் தூக்கிட்டு போக மாட்டோம் மீனாவே சொல்லிட்டால, அப்புறம் என்ன இருங்க.
நீ ஒரு ஆள் போய் எங்கே என்னம்மா பண்ண போற? ஒரு ஆளாக தானே கிடக்குற, இருவே.
என்னென்ன இது, ஒரு ஆளாக இருந்தாலும் வீடு இல்லையா? ஒரு ஆளாக இருந்தாலும் வேலை இல்லையா? எங்கள் வீடு நாளை போய் கிடக்குள்ள. நான் வந்து இப்போ எத்தனை நாள் ஆச்சு உனக்கே தெரியல. 2 நாள் வீட்டில் இல்லைனாவே எப்படி குப்பை சேரும். 2 வாரம் இல்லை, வீடு என்ன நிலைமையில இருக்கும்? நான் பார்த்துட்டு 2 நாளில் வந்துடுறேனே.
அன்னைக்கு தானே போய் ரெண்டு பேரும் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு வந்தோம். அதுக்குள்ளேயுமே அம்போட்டு தூசி வந்திருக்கும். சரி வா, அன்னைக்கு மாதிரி ரெண்டு பேரும் போயிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் சாயங்காலம் போல வருவோம், சரியா?
இல்லைண்ணே, வீட்டை அரைச்சி அரைச்சி போட்டு வரேன். ஒரு நாள் விளக்கேற்றி நைட்டு இருந்துட்டு காலைல வேணா வரவேன்.
சரிங்க, விளக்கேற்றலையும் சொல்கிறாங்க. 2 நாள் வேணா இருந்துட்டு வரட்டும். 2 நாள் தானே, இனி என்ன விளக்கு? மீனாவும் கொஞ்சம் நார்மல் ஆயிட்டா.
அங்கே போய் ஒண்டி கட்டையே கிடக்கும். அதனால தான் இங்கேயே இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் போச்சுன்னா அதுக்கு தான் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்ல. அதனால தான் நினச்சேன் சரி இருந்துட்டு ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு வா, இருந்துட்டு வந்துடணும். அப்புறம் நான் வரலேன்னு சொல்லக்கூடாது, சரியா?
சரிண்ணே, நான் கிளம்பவா? சாப்பாடு கூட வேணாம். இப்போ ஒரு பஸ் வரும், அந்த பஸ்ஸை பிடிச்சி போயிரு. நீ என்ன அலையிற? என்னை கூட்டியாந்து விட்டுக்கிட்டே நான் போயிருந்த வெயிலில் பாவம், நீ வந்துட்டு திரும்பி வர முடியாது, கிருகிருன்னு வந்துடும். முடியாதால உன்னை போட்டு ஏன் கஷ்டப்படுத்திக்கிறேன், நான் போகிறேன்.
அதை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இருமா, நான் பஸ் ஸ்டாண்டில் நான் கூட்டி வந்து விடுறேன்.
இல்லை, நான் கோயிலில் பொங்கல் இது வேறு வாங்கி சாப்பிட்டோமா, அதே பாதி பசி எடுக்கல. பஸ்ஸில் வேறு போகிறோன்னா ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வரும். சும்மாவே ரொம்ப சாப்பிட்டுட்டு போனோம்னா அப்படின்னு வாந்தி எடுத்துட்டுவே வேணாம். நம்ம வீட்டில் போய் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டுட்டு 2 நாள் இருந்துட்டு அப்புறமா கோழி அடிச்சு கொண்டு வரேன். கோழிலாம் என்ன நிற்க தெரியல, சீக்கிரமே வந்துருச்சா, எவனும் பிடிச்சிட்டு போயிட்டாங்களே, விறுவிறு பிடிச்சிட்டு போயிடுச்சா என்ன தெரியல. போய் பார்த்தாலே தெரியும் எத்தனை கோழி நிற்கணும். ரெண்டு அடிச்சு கொண்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா, கோழிலாம் கிடக்கல, அதையும் தான் நான் மறந்தே போயிட்டேன். சரி பார்த்துட்டு 2 நாள் கழிச்சு வா. வரலைன்னா சொல்லு, நான் கூட்ட வரேன், சரியா? பஸ்ஸில் அலைஞ்சிட்டு தெரியாம.
அத்தாச்சி இந்தாங்க பிடிங்க.
எதுக்கு நீ இப்போ காசு கொண்டு வரியே? காசு இந்த பசங்களாம் செலவுக்குலாம் இருக்கு, எனக்கு வேணாம் விடுங்க. உங்களுக்கு தான் அதிகமாக செலவு வந்துருச்சு, வீட்டு செலவுலாம் பார்க்கணும் இல்லை. இனி மீனை ஒரு மாதம் கழிச்சு தான் சம்பளம் வாங்குவா. எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு செலவாயிடுச்சு, எல்லாம் இருக்குல்ல, எனக்கு வேணாம், நீங்கள் வச்சுக்கோங்க.
அல்ல அட பிடிங்க, உங்கள் செலவுக்கு தான் காசு இல்லை. நானும் அதை யோசிக்கவே இல்லை. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் காசு கொடுத்தே திருப்பியும் வாங்கல, அதோட நானும் விட்டுட்டேன். எனக்கும் சுத்தமாக யாவே இல்லை. உங்கள் செலவு எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் இருக்குல்ல.
ஆமாம்மா வாங்கிக்கம்மா, உனக்கும் செலவு இருக்குல்ல. நானும் தான் கொடுக்க சொல்லணும்னே நினச்சேன். நானும் அதோட ஏதாச்சும் பேசிக்கிட்டே மறந்துடுறேன்னா நீனும் கேட்க மாட்டேங்கிற. அப்புறம் வரும்போது பழம் வாங்கிட்டு வர, அது வாங்கிட்டு வர, அதுக்கெல்லாம் உனக்கு எங்கேருந்து காசு வரும்? அந்த காசையாச்சும் கொண்டு போய் வரும்போதாச்சும் வாங்கிட்டு வருவீல்ல நீ?
என்னென்னது உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு போய் உங்களுக்கே அதை வாங்கிட்டு வருவா பழம்?
எல்லாம் நம்மோட காசு தானே. மீனா சம்பாரிச்சு அப்புறம் உன் மக தந்துருவா, அப்புறம் உன் மக கொடுக்குற நீ செலவு பண்ணது வரைக்கும் வாங்கிட்டு போ செலவுக்கு.
அட புடிங்க வச்சுக்கோங்க, நம்ம ஊராட்டு காசு மாதிரி இது பண்ணுறியே.
சரி நான் கிளம்புறேன், நான் 2 நாள் கழிச்சு வரேன், ஃபோன் பண்ணுறேன். சமைச்சிடாதியே, நான் செஞ்சு கொண்டு வரேன், சரியா?
கோழி வச்சு கொண்டு வரியெல்லாம் அப்போ ரொம்ப சந்தோஷம், நல்லா சாப்பிடலாம். கோழி வச்சிருந்தேன் சாப்பிட்டு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுல, கொண்டு வாங்க.
தங்கச்சி ஒரு 2 வாரம் இருந்தது நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ அவ போயிட்டா. ஒரு மாதிரியா இருக்கு. வீடே என்னமோ வெறிச்சோடி போன மாதிரி இருக்கு. யாருமே இல்லை, எல்லாரும் கலகலன்னு இருந்துபிட்டு மீனாவும் ஓடி போயிட்டா. மலரும் இல்லை, மலர் 2 நாளைக்கு வந்தாச்சும் இருக்க சொல்லலாம். இப்போ வரவே மாட்டேங்கிறா. முன்னாடிலாம் குடு குடுன்னு வருவா, ஒரு வாரம் இருப்பா, போவா, அப்புறம் மறுபடியும் வருவா. இப்போ வரவே மாட்டேங்கிறா. அவளுக்கு ஃபோன் பண்ணி வேணா வர சொல்லுவேன்.
தெரிலங்க, ஃபோன் பண்ணி தான் சொன்னேன், பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறான்னு தெரில.
நல்ல வேளை நானே நினச்சேம்மா காசை தங்கச்சி கொடுக்க சொல்லுவோம்னு. உன்ட காசு இருக்கோ இல்லைன்னு நான் சொல்லாமல் இருந்து நல்ல வேளை கொடுத்துட்ட. காசு ஏது உன்ட்ட? இப்போதைக்கு காசு இருக்காதே.
அன்றைக்கி உங்கள்கிட்ட வாங்கின இல்லைங்க சாரி, ஒரு சாரி பார்த்தேன் நல்லா இருந்துச்சு, வாங்கணும்னு வாங்கினில்ல. அந்த காசு தான் என்ன சாரி வாங்கல, அதை தான் வச்சிருந்தேன். ஒரு 3000 ரூபா வச்சிருந்தேன். அதான் அத்தாச்சிட்ட கொடுத்தேன். அவங்க மீனாக்கு வாங்கி கொடுக்கவே காசு இல்லைன்னு சொன்னாலும் எனக்கே சங்கட்டமாக போச்சு. நம்ம அவங்கள்ட்ட கூட கேட்டிருக்கணும், காசு இருக்கா எதுவும் வாங்கி கொடுக்கல என்னன்னு. நம்மளும் கேட்காம விட்டாச்சு. அதனால தான் இந்த சாரி வாங்குற காசை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சாரி அப்புறம் வாங்கிக்குவோம், சாரி வாங்கலைன்னா என்ன சாரி தான் நிறையா இருக்குல்ல.
என்னம்மா ஆசைப்பட்டு சாரி வாங்கணும்னு சொன்னா இதெல்லாம் விட்டு கொடுக்குற, பரவாயில்லையே, நல்லா முன்னேறிட்டு வரியே மீனா. என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே.
அதெல்லாம் நம்ப வேணாம், போங்க. போய் அந்த காய் மாங்காய் கிடக்கான்னு பாருங்க அந்த அந்த மரத்தில் பின்னாடி.
நம்ம வீட்டு மரத்தில் கிடக்கான்னு பார்க்க சொல்கிற மாதிரி சொல்கிற, பக்கத்து வீட்டில் உள்ள வாது நம்ம வீட்டுக்கு வருது, அந்த அந்த வாதை தானே பார்க்க சொல்கிற?
அட ஆமாங்க, அவங்க என்ன பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வாதில் யார் மாங்காய் பறிக்கிறாங்க, அவங்க பறிக்கிறாள் பறிக்கிறாங்க, ஆண்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இல்லை இல்லை, போய் ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வாங்களே. வெண்டைக்காய் மண்டியில் போட்டால் அப்படி தான் இருக்கும்.
நல்லா திருடி தின்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெண்டைக்காய் வண்டியில் போட்டால் நல்லா இருக்கும், ஏன் சாம்பாரில் போட்டால் நல்லா தான் இருக்கும். மீன் குழம்புல போட்டால் அதை விட அமோகமாக இருக்கும். போய் மீன் வாங்கிட்டு வருவா?
ஆமாம், எல்லாரும் போனதுக்கப்புறம் வாங்கி என்ன தின்னுங்க. மீன்லாம் இப்போ விலை கூடவா வேணாம்.
ஆமாடி, அதுவும் கரெக்டு. மீன்லாம் இப்போ விலை கூட, இப்போதைக்கெல்லாம் வேணாம். நான் சும்மா சொன்னேன். இப்போ மாங்காய் பறிச்சுட்டு வரேன். வெண்டைக்காய்லாம் ஏதாச்சும் நறுக்கிறேன்னா எடுத்து வை, நான் நறுக்கி தரேன். சும்மா தானே இருக்கேன், போர் அடிக்குது.
கண்டிப்பாக அது நீங்கள் தான் இருக்கணும், நான் இருக்க மாட்டேன்.
நம்ம பார்க்கலன்னு சொன்னால் நம்ம தள்ளியே தான் கட்டியிருப்பா போல. நல்ல வேளை பார்க்கலன்னு சொன்னா அது வரைக்கும் திட்டு வாங்காமையாச்சும் இருந்தோம். சரி நறுக்கி கொடுப்போம், வீட்டில் இருக்கவும் போர் அடிக்குது. டிவியும் இப்படி நேரம் தான் பார்க்குறது. போய் எவனும் இருக்கா நான் பார்த்துல மாங்காய் பறிக்கணும்.